வணக்கம், என் பேர் Doctor Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட முட்டி வலி பற்றி சொல்ல போகிறேன். சப்போஸ் உங்களுக்கு முட்டியில் வந்து ஏதோ பெசகிருச்சு அப்படின்னா என்ன பண்ணலான்னு முதல்ல டாக்டரை போய் பார்க்கணும். உங்களுக்கு ஒரு மெனிஸ்கஸ் இல்லை லிகமெண்ட்டில் டேர் இல்லை ஸ்ப்ரெயின், அதாவது கொஞ்சோண்டு கிழிஞ்சிருந்து இல்லை பெசகிருக்கு, உங்களுக்கு ஆப்ரேஷன் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா என்னெல்லாம் பண்ணலான்னு சொல்கிறேன். ஆப்ரேஷன் தேவையில்லைன்னு சொல்லிட்டா நீங்கள் வந்து முட்டியில் சுற்றி இருக்க எக்ஸசைசஸ், அந்த எக்ஸசைஸ் பண்ணி அந்த மசில்ஸ் எல்லாம் சதைகளெல்லாம் வலு வ பலம் ஜாஸ்தி பண்ணணும், அதுக்கு வலுவடைய வைக்கணும், ஸ்ட்ரென்த் ஜாஸ்தி பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு வீக்காக இருந்தால் ஒரு வாரத்துக்கு மாத்திரை கொடுப்பாங்க, அதை கரெக்டாக போடணும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அந்த மாத்திரை கொடுக்கும்போது. ஸோ வந்து ரெஸ்ட்னா நீக்கு வந்து முட்டிக்கு வந்து நீ கேப் இல்லை நீ சப்போர்ட் மாதிரி போடணும். அது வந்து நடக்கும்போது இல்லை எது எதனால் வலி வருதோ அப்போ போடணும். படுத்திருக்கும் போது உட்காந்துருக்கோ போட தேவையில்லை. போட்டுட்டு மடிக்காதீங்க காலை, அது வந்து அதை எதிர்த்து மடிக்கிற மாதிரி இருக்கும், அதனால் ஜாஸ்தி பண்ணலாம். அதனால் நீங்கள் போட்டிருக்கும் போது நீட்டி இருக்க மாதிரி இருக்கணும். அப்புறம் ஐஸ் மசாஜ் பத்து நாளைக்கு ரெண்டு வேளை ஒரு ஐஸ் கட்டி எடுத்து சும்மா கர்ச்சீஃபில் கட்டிட்டு அந்த இடத்துல லைட்டாக மசாஜ் பண்ணணும். எங்கே வலிக்குதோ அங்கே போட்டு ரொம்ப தேய்ச்சி ஸ்கின்னையே எடுத்துடக்கூடாது, லைட்டாக தேய்க்கணும். கொஞ்சம் நேரம் தேய்ச்சா போதும். ரெண்டு வேளை பத்து நாளைக்கு. அப்புறம் நான் முன்ன நிறைய தடவை சொல்லியிருக்கேன், go slow to heal faster. So நீங்கள் வந்து திருப்பி எக்ஸசைசஸ்லாம் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னா, இப்போ நீங்கள் ஒரு மணி நேரம் நடந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சல்லேருந்து ஆரம்பிக்கணும். ஒரு மணி நேரம் ஈஸியாக நான் நடந்திருக்கேன் அப்படின்றதுக்காக இப்போ அப்படி ஆரம்பிக்கக்கூடாது. உங்களுக்கு அடிபட்டுருச்சு, அதனால் அந்த முட்டி வந்து நார்மல் ஆக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நல்லாவே குறைச்சி ஆக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு மணி நேரம் ரொம்ப ஈஸியாக இருந்ததுன்னா அரை மணி நேரம்னு ஆக்குங்க. டெய்லி அரை மணி நேரம் நடந்து பாருங்கள். உங்களுக்கு வலி இருந்ததுன்னா இருபது நிமிஷம்னு குறைச்சிக்கணும். அதனால ஸோ வலி இல்லைன்னா அந்த தேர்ட்டி மினிட்ஸ், இப்போ ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் பண்ணுறீங்க இன்றைக்கி, வலி இல்லைன்னா அடுத்த நாளும் முப்பது நிமிஷம் தான் பண்ணணும். மூணு நாளைக்கு அதே லெவலில் இருக்கணும், த்ரீ டேஸ்க்கு அதே லெவல். அதுக்கப்புறம் தான் ஜாஸ்தி பண்ணணும். முப்பது நிமிஷம் ஈஸியாக இருந்ததுன்னா முப்பதுலேருந்து நாற்பது ஆக்கணும். நாற்பது ஆனால் மூணு நாளைக்கு நாற்பது தான் பண்ணணும். பட் வலி வலிக்கிற மாதிரி இருந்தது, டவுட்டாக இருக்குன்னா முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சுன்னு இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஸ்லோவாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அப்புறம் சேர் யோகா, கல்பவ்ருஷா மைண்ட் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய யோகா டீச்சர் போட்டிருக்காங்க. அதில் சேர் யோகா வந்து உட்காந்துட்டு முட்டி ஸ்ட்ரெயின் இல்லாமல் எக்ஸசைஸ் பண்ணலாம். அந் நெய் நீ ஸ்ட்ரெங்தனிங் எக்ஸசைசஸ் இருக்குது. அதை தவிர இது வந்து பெயினோடு பண்ணணும்னு கிடையாது. ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் தேவை இருந்தால் கொஞ்சம் வலியோடயே எக்ஸசைஸ் பண்ண சொல்லுவோம் கொஞ்சம். ஆனால் வந்து இப்போ பெசகிடுச்சு அப்படின்னா, இல்லை ஸ்ப்ரெயின் இல்லை டேர் இருந்ததுன்னா அது வலி வந்து நீங்கள் இதுக்கு மேலே பண்ணாதீங்கன்னு சொல்லுது. ஸோ எதெல்லாம் வலி வருதோ அந்த ஆக்டிவிட்டி பண்ணவே கூடாது. உங்களுக்கு குனிஞ்சி எழுந்தா வலிக்குதுன்னா பண்ணக்கூடாது. ஆனால் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணாங்கன்னா கொஞ்ச நாள் கழிஞ்சு உட்காந்து எழும்ப முடியும். அவங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ தான் பண்ணணும். அது வந்து ஒரு மாத கணக்காகும். ஓகே, வணக்கம்.